தென் தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற வைணவ ஸ்தலங்களில் ஒன்றான நெல்லை பாளையங்கோட்டை அழகிய மன்னார் ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் தமிழ் மாதத்தின் இரண்டாவது மாதமான வைகாசி மாத பிறப்பை ஒட்டி சிறப்பு கோபூஜை நடைபெற்றது. இதனையொட்டி அதிகாலை கோவில் நடை திறக்கப்பட்டு விஸ்வரூப தரிசனம் நடைபெற்றது. பின்னர் கோவில் பெரிய திருவடி சன்னதி முன்பு கன்றுடன் கூடிய பசு அழைத்து வரப்பட்டு கோபூஜை நடைபெற்றது. தொடர்ந்து பசுவிற்கு புத்தாடை அணிவிக்கப்பட்டு உலக நன்மை வேண்டி சிறப்பு அர்ச்சனை செய்யப்பட்டு அரிசி, வெல்லம், பழங்கள் உள்ளிட்ட பிரசாதங்கள் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பசுவிற்கு அரிசி உள்ளிட்ட பொருட்களை வழங்கி வழிபாடு நடத்தினர்.
ஸ்ரீகுருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீலக்ஷ்மி வல்லப அரம்பா விகடோ முனிமத்தியமாம் அஸ்வதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். அருள்மிகு அழகிய மன்னா ராஜகோபால வேதநாராயண சுவாமி திருக்கோவில், பாளையங்கோட்டை. பிரதி மாதம் கோபூஜை நடைபெறுகிறது. இன்று வைகாசி மாசத்தை முன்னிட்டு விசேஷமாக கோபூஜை நடைபெற்றது. பெருமாளுக்கு பெருமாள் திருவாரணம் விசேஷ பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தர்களுக்கு அருள் பார்த்து கொண்டிருக்கிறார். கல்வி கதிபதியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் வேதநாராயண பெருமாள். விஸ்வாச வருஷத்தில் வைகாசி மாச கோபூஜை வெகு விமர்சையாக நடைபெற்றன. பெருமாள் பக்தர்கள் அனைவருக்கும் அருள் பார்த்து செய்து கொண்டார். வரதராஜ பட்டாச்சார், பாளையங்கோட்டை.